இந்த மாதத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா நாட்களுக்கும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நம்முடைய தேவன் நமக்காய் யுத்தம் செய்வார். Our God will fight for us. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? முக்கியமா தேவ பிள்ளைகளை, எப்போ கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார்னா, நம்மளால முடியலன்ற நிலைமைக்கு வந்து சத்ருவானவன் ஜெயிக்கிற மாதிரி இருக்கும்போது, when we feel we've tried everything and we've lost our strength, பலனை இழந்து எல்லாம் முயற்சி செஞ்ச இனிமேல நம்மளால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைக்கிற நேரத்துல கர்த்தர் நமக்காக பாளையம் இறங்கி யுத்தம் செய்ய போகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? He is going to fight for us when we think we cannot do it anymore. ஆனா தேவ பிள்ளைகளுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்யும் போது நம்ம என்ன பண்ணோம், அந்த யுத்த களத்துல நிக்கணும். நிறைய நேரத்துல என்ன தெரியுமா பண்றோம்? We run away, விட்டு ஓடிடுறோம். கர்த்தர் யுத்தம் செய்ய மாட்டோம்னு நினைக்கிறோம். ஒரு ஃபைட்னா அந்த ஃபைட்ல ரிங் உள்ள நம்ம நின்னாதான் கர்த்தர் நமக்காக சண்டை போடுவார். இன்னைக்கும் தேவ பிள்ளைகளே, நெகேமியா நாலாவது அதிகாரம் வசனம் இருபதுல இந்த வார்த்தையை நெகேமியா சொல்றாரு, கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், நீ கவலையே படாத. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? So this morning I want to encourage you, கர்த்தர் உள்ள இறங்கி யுத்தம் செய்யற நேரத்துல don't give up. When God is going to fight for your family, don't give up on your family. When God is going to fight for your children, don't give up on your children. When God's going to fight for your job and God's going to fight for your ministry, அந்த நேரத்துல நீ விட்டு கொடுக்காதே. நான் இந்த மாதம் சொல்றாரு, கர்த்தர் உனக்காக, உன் வியாதிகளுக்காக, உன் பிரச்சனைகளுக்காக, உன் கண்ணீருக்காக கர்த்தர் நீ எங்க நிக்க போறியோ அந்த இடத்துல கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்ய போறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. நெகேமியா நாலு பதினாலுல சொல்றாரு நெகேமியா, பராக்கிரமான மகத்துவமான கர்த்தரை நினைத்து கொண்டு பயப்படாதீங்க. நீங்க என்ன பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காக, உங்க குடும்பத்திற்காக, குமாரருக்காக, குமாரத்திக்காக, உங்கள் வீடுகளுக்காக நீங்க யுத்தம் செய்யுங்க. அப்ப நமக்காக கர்த்தர் யுத்தம் செய்ய போறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நல்லா கைகளை உயர்த்தி சொல்லுங்க, this month the Lord will fight for us. கர்த்தர் நமக்காக இந்த மாதம் மட்டும் இல்ல, வர நாட்கள்லாம் கர்த்தர் யுத்தம் செய்வார்.
ஆமென்.
ஹல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? தேவ பிள்ளைகள், ரொம்ப முக்கியமா, when we cannot, when we think the fight is over, when we want to give up, that's when the Lord's going to fight for us. Hallelujah. நம்ம நெகேமியாவின் புத்தகத்தை, நெகேமியா கதையை குறித்து பார்த்து கொண்டே வரோம். We've been seeing, and last week we saw how people were opposing. எப்படி எல்லாம் அவனை எதிர்த்து நின்னு, அஹ், எல்லாம் தடை போட்டு என்ன பண்ணாங்க? முதல்ல தவறான குற்றச்சாட்டுகள். They came with false accusations with Nehemiah. Then they started talking about his weakness. அவன் பலவீனத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒண்ணு ஒண்ணா நெகேமியாவை அடித்து கொண்டு அடுத்தது என்ன சொன்னாங்க? எப்ப அது மட்டும் இல்ல, நீ கட்டவே முடியாது இந்த சுவரை, ஏன்னா இது இம்பாசிபிள், ஏன்னா ஊரே இடிஞ்சு போய் உடைஞ்சு போய் உடைஞ்சு போன கற்கள். You have damaged goods, because of damaged goods you cannot build the wall. அப்படி நெகேமியா கிட்ட சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் நெகேமியா என்ன சொல்றான்? எப்பா, பரலோகத்தின் தேவன் நம்மோடு இருக்கிறார், அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவாரு, என்ன குட்ஸ் டேமேஜ் ஆனாலும் நம்ம எழுந்து கட்டுவோம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இப்படி ஆகி அடுத்த அதிகாரம், அந்த நாலாவது அதிகாரத்துல வந்து பார்த்தா நெகேமியாவும் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க? எழுந்து கட்ட ஆரம்பிக்கிறார்கள். கட்ட ஆரம்பிச்ச உடனே தேவ பிள்ளைகளை நீங்க பாத்தீங்கன்னா, முதலாவது இவ்வளவு நாள் மென்டல் அட்டாக் கொடுத்திருந்தாங்க. இப்ப என்ன பண்ண ஆரம்பிச்சாங்க? பிசிக்கல் அட்டாக், டைரக்டாவே வந்து அடிக்கலாம். நெகேமியா நாலாவது அதிகாரம் வசனம் ஏழு எட்டு.
எருசலேமின் அலங்கத்தை கட்டுகிற வேலை வளர்ந்தேறுகிறது என்றும் இடிக்கப்பட்ட இடங்கள் அடைக்கப்பட்டு வருகிறது என்றும் சன்பல்லாத்தும் தொபியாவும் அரபியும் அம்மோனியரும் அல்தோத்தியரும் கேட்டபோது அவர்கள் மிகவும் எரிச்சலாகி
ம் ம் மிகவும் எரிச்சல் அடைந்த. அதாவது பாருங்க, when they heard that the wall was being built, false accusation கொடுத்தாச்சு, என்னென்னமோ சொல்லியாச்சு, நிறுத்த மாட்டேன்றாங்க. They heard that the wall is being built, கட்ட ஆரம்பிச்சிட்டானுங்க. நம்ம ஆட்களை எவ்வளவு அடிச்சாலும் விட மாட்டாங்க. கட்ட உடனே இதை கேள்விப்பட்ட உடனே என்ன சொல்றாங்க வாசிங்க.
எருசலேமின் மேல் யுத்தம் பண்ண எல்லோரும் ஏகமாய் வரவும்
Jerusalem, they plotted together to come and fight against Jerusalem.
வேலையை தடுக்கவும் கட்டுப்பாடு பண்ணினார்கள்.
வேலையை தடுக்க என்ன பண்ணாங்க? தட்டு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்மள மென்டலா அட்டாக் பண்ணி பார்த்தான். சரியா? மென்டலா சொல்லி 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 பார்த்தான், அக்யூசேஷன் கொடுத்தான், வீக்னஸ் பத்தி பேசினான். ஆனாலும் நம்ம என்ன பண்ணோம், அடுத்த ஸ்டெப்புக்கு போயாச்சு. இப்ப என்ன பண்றோம், இறங்குறோம்டா நாங்க, செய்யறோம்டா நாங்கன்னு கட்ட ஆரம்பிச்சான். கட்ட ஆரம்பிச்ச உடனே இப்ப என்ன சொல்றான், பிசிக்கலா வந்து அடிக்கிறான். தேவ பிள்ளைகள, நீ நிறைய நேரத்துல you need to understand, devil எங்க அடிப்பானா, சத்ரு எங்க அடிப்பானா, சன்பலா நம்மளுக்கு எங்க வலிக்குமோ அங்கதான் அடிப்பான். புரியுதா? பக்கத்துல பார்த்து சொல்லு, எங்க வலிக்குமோ அங்கதான் அடிப்பான். He will hit us where it pains. அதாவது நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எதுனாலும் நம்ம ஓடிடுவோம். சரியா? நம்ம வீட்டுல புள்ள சிக்குன்னு வச்சுங்க, நம்மள ஆஃப் பண்ணோம்னா நம்ம வீட்டுல சத்ருவானம் யூஸ் பண்றதே பிள்ளைங்க மேல தான் கை வைப்பான். கை வச்சா நமக்கு when he touches our children, nothing will run. We can face failures, we can face hardships எல்லாம். So he knows exactly where to touch. நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் ஊழியத்துக்கு கிளம்பும்போது ஊழியத்துக்கு போவேன், நம்ம சிக்குனாலும் ஏஞ்சி போயிடுவோம். என் புள்ள சிக்குனா வந்து நம்மளுக்கு மைண்ட் எல்லாம் அங்கதான் ஓடின்னு இருக்கும். So he knows. இங்க பாருங்க, the devil gears up for a physical attack. இன்னைக்கு நிறைய நேரத்துல நீங்க புரிஞ்சுக்கணும், நம்ம ஊழியத்துல வந்து பாத்தீங்கன்னா தேவ பிள்ளைகளை ஊழியத்திலே ஒரு காரியத்தை செய்யும் போது ஃபர்ஸ்ட் மென்டல் அட்டாக் பண்ணுவான், செகண்ட் என்ன பண்ணுவான், பிசிக்கலா அட்டாக் பண்ண ஆரம்பிப்பான். ஆனா தேவ பிள்ளைகளை ஒண்ணு ஞாபகம் வச்சுங்க, அவன் பிசிக்கலா போகும்போது அவன் பிசிக்கலா அட்டாக் பண்ணா கர்த்தர் என்ன பண்ணுவார், எப்பா சாமி நான் இவ்வளவு நேரம் பொறுத்திருந்தேன், உன் அட்டாக் மாறுச்சுன்னா என் அட்டாக் அதோட அதிகமா இருக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. He will also get physical. Amen. அட்டாக்குக்கு answer என்ன பாருங்க. உடனே when they start to attack, ஒன்பதாவது வசனம் நெகேமியா என்ன சொல்றான்?
ஆனாலும் நாங்கள் எங்கள் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி அவர்கள் நிமித்தம் இரவும் பகலும் ஜாமம் காக்கிறவர்களை வைத்தோம்.
ம் ம் அது பாருங்க, even when there's a physical assault and a threat, what did Nehemiah do? Attack வந்தாலும் ஆன்சர் என்ன, நாங்க ஜெபம் பண்ணுவோம், முக்கியமா செய்யற வேலையை செஞ்சுனே இருப்போம். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. Now, dear children of God, this morning I want to encourage you, do not allow these attacks to stop you from what you're doing. உன்னை நிறுத்தத்துக்கு தான் அவன் அட்டாக் கொண்டு வரான். நீ தேவ பிள்ளைகளை சில காரியங்கள் நம்ம குடும்பத்தை குறித்து நம்மளை குறித்து நடக்கும்போது என்ன பண்ணுவான், அப்படியே சோர்ந்து போய் ஒரு மூலையில உட்கார்ந்து அதை நினைச்சுனே இருந்தா முடிஞ்சு போச்சு.
ராஜா என்ன வேணா நடக்கட்டும், நான் ஏஞ்சி போவேன், நான் செய்ய வேண்டியதை செய்வேன், என் கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. I will continue to do what I have to do and the Lord will fight for me. The attack is there, but the answer is I prayed. Hallelujah. பாருங்க, முன்னாடியும் அட்டாக் வருது. நாலு நாலு வாசிங்க. இவனுங்க எல்லாம் என்ன பண்றாங்க? அவங்கள பார்த்து ஏளனமா பேசணும்னா நாலாவது வசனத்துல என்ன பண்றாரு வாசிங்க. நெகேமியா திருப்பி ஜெபம் பண்றாரு.
எங்கள் எங்கள் தேவனே, நாங்கள் அவமதிக்கப்படுகிறதை கேட்டு அவர்கள் நிந்திக்கிற நிந்தையை அவர்கள் தலையின் மேல் திருப்பி அவர்களை சிறையிருப்பின் தேசத்திலே சூறைக்கு ஒப்புக்கொடும்.
ம் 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 இப்போ எனக்கு ஒரு பிசிக்கல் அட்டாக், வாய் வெந்து போற அளவுக்கு ஏன்டா தண்ணியை கேட்டேன்னு ஆயிடுச்சு. ஓகே, ஆனாலும் நம்ம கன்டினியூ பண்ணுவோம், சரியா? நான் அவன் என்ன சொல்றான், அது நல்லா கொஞ்சம் பாருங்க. இன்சல்ட், எம்பாரஸ்மெண்ட், இதெல்லாம் சொல்றானுங்க. நம்மளுக்கு என்ன பண்ணும், ஒரு வார்த்தை நம்மள சொல்லிட்டா, டேய் எப்பட்றா நீ சொல்லுவ, திருப்பி வந்து we want to insult back. ஆனா அவனா சொல்ல பண்றான், ஆண்டவரே என்ன என்னை இன்சல்ட் பண்ணிட்டான், என் பின்னாடி பேசிட்டான், என் நிலைமை எப்படின்னு பார்த்து பேசிட்டான், ஆனா நீங்க என்ன பண்ணுங்க ஆண்டவரே, you take care of my insults. இதே பிள்ளைங்க நிறைய நான் நான் ஒரு சில காரியங்களை கடந்து போனேன் என் வாழ்க்கையில. எவ்வளவுதான் நம்மளை இன்சல்ட் பண்ணா நம்மளுக்கு ஏறும், திருப்பி ஏதாவது பண்ணிடலான்னு. ஆனா அந்த நேரத்துல நம்ம அமைதியா இருந்தா கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார்.
ஆமென்.
இன்னைக்கு வந்து பிள்ளைகளை நான் சொல்றேன், if people are insulting you, people are insulting our children, our family, allow God to fight for you. Hallelujah. எப்ப பார்த்தாலும் என் ஒய்ஃப் அப்படிதான் சொல்லுவா, என் கை மேல கை வச்சிருவாப்பா, எதுவும் நீ பேசுறாத, நீ செஞ்சிடாத, அவரை செய்ய விடு, அவரை செய்ய விடு, அவரை செய்ய விடு. எப்பா ஆனா அவர் செஞ்சான்னு வச்சுங்களேன், வெயிட்டா செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. அவர் அப்படி செய்யணும்ட்டு இல்ல, ஆனா என்னன்னா when we hold back he fights. ஆனா யுத்த காலத்துல நம்ம நிக்கணும். ரெண்டாவது பாருங்க, இப்ப பிசிக்கல் அட்டாக். ரெண்டாவது என்னாச்சு வாசிங்க, அடுத்த வசனம் வாசிங்க.
அவர்கள் அக்கிரமத்தை மூடி போடாதேயும்.
இல்லப்பா பத்தாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது யூதா மனிதர் சுமைக்காரரின் பலன் குறைந்து போகிறது,
ஆ, இப்ப பாருங்க, நெக்ஸ்ட் என்னாச்சு, யூதா மனிதர் சுமக்கிறவங்களோட பலன் குறைஞ்சிடுச்சு.
மண்மேடு மிச்சமாயிருக்கிறது, நாங்கள் அலங்கத்தை கட்டக்கூடாது என்றார்கள்.
ம் நாங்க அலங்க, அதாவது என்னன்னா அடுத்தது வீக் அண்ட் எக்ஸாஸ்டட். எப்படின்னா தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா சோர்வு, பலவீனம். இப்ப சிலர் என்ன பண்ண வந்துட்டாங்க, எப்பா நிறைய வெயிட் தூக்கினே இருக்கிறோம், எங்களால முடியவே இல்லை, எங்களால எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சு, நாங்க வீக் ஆயிட்டோம், எவ்வளவுதான் செய்வோம் பாஸ்டர். சிலர்லாம் என்கிட்ட வந்து பாஸ்டர் எவ்வளவுதான் பாஸ்டர் நான் செய்வேன், எவ்வளவுதான் பாஸ்டர் நான் கஷ்டப்படுவேன். அந்த மாதிரி சிலர்லாம் வந்து அப்படி சோர்வாய் வீக் ஆகி கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. கம்ப்ளைண்ட் பண்ண உடனே கூட என்ன ஆகும்? ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சா கூட இருக்கிறவங்களாம் அப்படியே வீக் ஆயிடுவாங்க. சிலர்லாம் பார்த்துக்கிறீங்களா, பாஸ்டர் you know ஐயோ ரொம்ப கஷ்டம், அதாவது வெதர் ரிப்போர்ட்டை பார்த்தாலே நாளைக்கு புயல் அடிக்க போதாம ரொம்ப கஷ்டம் இல்லை போறதுக்கு அப்படின்னு இவங்க சொன்னாலே கூட இருக்கிற நாலு பேர் நான் ஆமா ஆமா எப்படி? When people start to grumble and complain, the devil is starting to win. ஒன்னு ஞாபகம் வச்சுங்க, நீங்க எப்போ கிரம்பிள் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி வீக்குன்னு காட்டுறீங்களோ அந்த டைம்ல தான் அவன் ஜாஸ்தி அடிப்பான். புரியுதா? நல்ல வீரனுக்கு அழகுன்னா உள்ளுக்குள்ள எவ்வளோ தமிழ் வார்த்தை ஒண்ணு இல்ல, அள்ளு இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், பயம் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், காமிச்சிக்காதடா காமிச்சு. அந்த மாதிரிதான் இவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், நாங்க தூக்கி தூக்கி they are exhausted. ஏன்னா ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம் ரொம்ப சிட்டி ஃபுல்லா it's full of என்ன சொல்றது கார்பேஜ், கல்லு மண்ணு இடிஞ்சு எல்லாம் லேபரர்ஸ் தூக்கி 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 வைக்கிறாங்க, முடியல எங்களால. சோ என்ன பண்றான் இவன் வந்து அடுத்த கம்ப்ளைண்ட் வருது, நம்ம கூட வேலை செய்யற ஆட்களை என்ன பண்ணுவாங்க, they will become tired and weary, they will start complaining. ஆனா ரொம்ப முக்கியமான விஷயம், தயவுசெய்து அதை மண்டைக்கு விட்டுறாதீங்க. You are not weak, you are strong because he is there with you. Hallelujah. என் பலவீனத்துல யார் இருக்கிறா? என் கர்த்தர் பலப்படுவார், அதனால நான் பலவீனம் அல்ல. அது ரொம்ப முக்கியமா சொல்லணும். உடனே வந்து அடுத்தது ஃபர்ஸ்ட் பிசிக்கல் அட்டாக், செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா பலவீனம் சோர்வு, மூணாவது இன்னொன்னு செய்யறாங்க, பயத்தை ஏத்தி விடுறானுங்க. அடுத்த வசனம் பாசிங்க.
எங்கள் சத்துருக்களோ வென்றால்
சத்துருக்கள் என்ன சொல்றாங்க பாருங்க. டோபையா சன்பலத்லாம் என்ன சொல்றாங்க?
நாங்கள் அவர்கள் நடுவே வந்து அவர்களை கொன்று போடும் மட்டும் அவர்கள் அதை அறியாமலும் பாராமலும் இருக்க வேண்டும்.
அவர்கள் நடுவே வந்து அதாவது சத்துருக்கள் ஒரு ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்க. Before they know we will come there and we will kill them. சரியா? இந்த ரூமரை ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறாங்க எல்லா வில்லேஜஸ்லயும், எல்லா மக்கள் பக்கத்துலயும் ஒரு ரூமர். எப்படின்னா இவங்க வந்து செய்ய போறதுக்கு முன்னாடி before they know we will be there and we will kill them. எப்படி நம்மளுக்கு இந்த கோவிட பத்தி அடிக்கடி வருது பாருங்க ரூமர். சைனாவில் ஆரம்பிச்சிச்சு, சைனாவில் இது நடக்குது, உடனே இங்க இது நடக்குது, அவ்வளவுதான் லாக்டவுன் போட்டாம, எத்தனைங்க போன மாசம் முந்தின மாசம் லாக்டவுன் போட்டாமே, லாக்டவுன் வருதாமே சொல்றாங்க. நானும் ஃபோன் பண்ணி கவர்மெண்ட்ல இருக்கிற நம்ம பெரிய ஆளுங்கெல்லாம் கேட்டாங்க. அவங்கள எப்பா நீ தான்ப்பா போட்டான்னு எங்களுக்கே சொல்ற, நாங்க ஒன்றும் ஆர்டர் போடலப்பா, நீ கேட்டு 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 எல்லாருமே உடனே வாட்ஸ்அப்ல இது நடக்குது சைனாவில், அது வேற. நீ யூடியூப் சேனல்லாம் அவன் இருக்கிறான் பாருங்க, ஏதாவது ஒரு தலைப்பை போட்டு அந்த தலைப்பை போடுறதுக்கே நம்ம உள்ள போயிடுவோம். நெகட்டிவா பயமுறுத்துற மாதிரி ஒண்ணு இருக்கும். reenukumar செய்ததை தயவு செய்து பாருங்கள் அப்படின்னு வானுங்க. என்னன்னு பார்த்தா காலையில் எழுந்து அவர் அதிகாலையில் ஜெபம் செஞ்சார்னு இருக்கும். ஆனா reenukumar செய்ததை தயவு செய்து பாருங்க, அப்பதான் நீங்க போய் பாப்பீங்க. அந்த மாதிரி தலைப்பு போட்ட உடனே நம்ம என்ன பண்றோம், ரூமரை கேட்டு பயப்படுறோம். அதுவும் அந்த ரூமர் எப்படி சொல்றானுங்க பாருங்களேன். எத்தனை தடவை சொன்னானுங்களா?
இவ்விதமாய் அந்த வேலையை ஓய பண்ணுவோம் என்றார்கள்.
ம் சொல்லுங்க வாசிங்க.
அதை அவர்கள் அண்டையிலே குடியிருக்கிற யூதரும் பல இடங்களிலுமிருந்து எங்களிடத்துக்கு வந்து பத்து விசை எங்களுக்கு சொன்னார்கள்.
ம் ம் பத்து தடவை. In English it says they came and told us ten times over. ஒரே மேட்டர், உங்களை வந்து கொல்ல போறாங்க, உங்களை வந்து கொல்ல போறாங்க, உங்களை எதிர்பார்க்காத நேரத்துல கொல்ல போறாங்க, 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 கொல்ல போறாங்க. பத்து தடவை ஒரே மேட்டர். ஆனா செய்யல.
See, the devil will induce fear in you so that you will stop doing it. ஐயோ, அதாவது நம்மளே படிச்சு எக்ஸாம் இன்னும் கொஸ்டின் பேப்பர் பயங்கர டஃப்பாக இருக்கும்டான்னு வச்சுங்க. எக்ஸாம் முன்னாடியே சப்ஜெக்ட் ரொம்ப டஃப்புங்கன்னா முடிஞ்சு போச்சு நமக்கு. நம்மளுக்கு அது ஈஸியாக இருக்கிற மேட்டரா இருக்கலாம், ஆனால் நம்மகிட்ட சொல்லும் போதே பயங்கர டஃப். அதாவது பைபிள் படிக்கும் போது கூடங்க இந்த சில சப்ஜெக்ட்ஸ்லாம் இருக்குது, ஏசாயா புரியவே புரியாதுங்க. ரெவலேஷன் எடுத்து பார்த்துன்னா ஒன்றும் புரியாது. இப்படி சொல்லிட்டாலே நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல நேரத்துல நம்ம பைபிளை கையில எடுத்துருவோம். அந்த புக்கு பக்கம்லாம் போறது இல்லை, ஃபுல்லா பேஜ் புத்தம் புதுசா பிராண்ட் நியூவா இருக்கும். இதுல வேற ரெவலேஷன் நமக்கு புரியாது, ஏசாயா புரியாது, டேனியல் புரியாது, புரிய புரியாது. ஆரம்பிக்கும் போதே they say you cannot do it. ரூமரை spread பண்ணி பத்து தடவை திரும்ப திரும்ப சொல்றான், இந்த மாதிரி அவங்க கொன்னுடுவாங்க கொன்னுடுவாங்க கொன்னுடுவாங்க. தேவபிள்ளைகளை இன்னைக்கு நான் சொல்றேன், எத்தனை தடவை யார் கொன்னுடுவாங்கன்னு சொன்னாலும் ஐயா ஜீவனை கொடுத்தவர், ஜீவனை உண்டாக்கினவர், the Lord, the maker and the creator, the one who gave me life, he wants me to live. எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க? உற்சாகப்பட்டு நல்லா கைகளை தட்டி, he wants me to live, he will not let me or my family or my children go in vain. அவர் விட மாட்டாரு. எங்க இன்னும் ஒண்ணுங்க, கையை தட்டும் போதெல்லாம் நல்லா மசாஜ் பண்ணாதீங்க, அப்புறமா எனக்கு ஹெட் மசாஜ் ஏதாவது வந்து பண்ணி விடுங்க. கையை தட்டினா நல்லா கரங்களை தட்டி கர்த்தருக்கு நல்லா ஒரு சத்தத்தை உண்டாக்கி, make a joyful noise to the Lord, put your hands together because I am doing it for the Lord. Hallelujah. ஒண்ணும் இல்ல, ஆண்டவர் உங்க சத்ரு இப்படி தொட்டுட்டு விட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? ஆண்டவரை துன்னா ஆண்டவர் போடுங்க ஆண்டவரை. இல்லப்பா நீ கை தட்டுனதுக்கு அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும், நீயும் லைட்டா தட்டின நானும் லைட்டா தட்டினேன், சரியா போச்சு. ரைட்? ரொம்ப முக்கியமான விஷயம், if you want God to fight, you should stay in the battle. இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. கர்த்தர் நமக்கா யுத்தம் செய்ய வேண்டும் என்றால் நான் என்ன பண்ணோம்? யுத்தத்துல நான் நிக்கணும். அடிக்கிறத அவர் அடிப்பாரு, கர்த்தர் யுத்தம் செய்வார். ஆனா யுத்த காலத்துல இருந்து நான் ஓடி போய் வீட்டுல உட்காந்துனேன், யுத்தத்தை நான் லைவ்ல பாக்குறேன், கர்த்தர் சண்டை போட்டோம். You cannot run away from the battlefield. ரொம்ப முக்கியமான விஷயம், நீ அங்க இருக்கணும். If, if, if you think God needs to fight for you in your workplace, there's no use you quitting the job. If you need, God needs to fight for your marriage, there's no use getting a divorce. If you feel that God needs to fight for your health, there's no use giving up. விட்டுறதில்ல. கர்த்தர் யுத்தம் பண்ணா எங்க கர்த்தர் யுத்தம் பண்ணுமோ நீ அங்க எடுத்து என்ன பண்ணணும்? நிக்கணும். சொல்லலாம், கையை வச்சு சொல்லுங்க, நான் நிப்பேன். I will stand there. I need to stand there where the Lord needs to fight my battle. பாருங்க, அதுதான் நெகேமியா சொல்றான். ஒன்னு இவங்க கேட்ட உடனே நெகேமியா சொல்றான், எப்பா அவங்க வந்து நெகேமியா சொல்றாங்க, பத்து தடவை சொல்லிட்டாங்க வந்து கொன்னுடுவாங்கன்னு. ஒன்னு look at what Nehemiah is answering, verse thirteen and fourteen.
அப்பொழுது நான் அலங்கத்துக்கு பின்னாக இருக்கிற பள்ளமான இடங்களிலும் மேடுகளிலும் பட்டயங்களையும் ஈட்டிகளையும் வில்லுகளையும் பிடித்திருக்கிற ஜனங்களை குடும்பம் குடும்பமாக நிறுத்தினேன்.
ம் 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 குடும்பம் குடும்பம் பாருங்க, ஒரு ஐடியா.
குடும்பம் குடும்பம், he stationed them as families in the lowest points. குடும்பம் குடும்பமா நிறுத்திட்டாரு. அப்புறம்
அதை நான் பார்த்து எழும்பி பிரபுக்களையும் அதிகாரிகளையும் மற்ற ஜனங்களையும் நோக்கி,
ம் பாருங்களேன், எல்லாரையும் he stationed them as families together and then he said,
அவர்களுக்கு பயப்படாதிருங்கள்,
don't be afraid, don't be afraid of them. இன்னைக்கு காலைல நான் சொல்றேன் உங்களுக்கு, don't be afraid of them, don't be afraid of that. அவர்களோ அதுவோ எதுவோ பயப்படாதீங்க. ஆ.
நீங்கள் மகத்துவமும் பயங்கரமுமான ஆண்டவரை நினைத்து
அதாவது remember the Lord your God.
உங்கள் சகோதரருக்காகவும் உங்கள் குமாரருக்காகவும் உங்கள் குமாரத்திகளுக்காகவும் உங்கள் மனைவிகளுக்காகவும் உங்கள் வீடுகளுக்காகவும் யுத்தம் பண்ணுங்கள் என்றேன்.
ஆ. நீங்க யுத்தம் பண்ணுங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, fight for your families, fight for your sons, fight for your daughters, fight for your wives, fight for your homes. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. You fight. அவன் என்ன சொல்றான், நீ என்ன பண்ணு, சண்டை போடு, விடாத. அது எப்படி நீ விட்டுருவ? You need to fight for your children. You need to fight for your career. விட்டுறாத. நீ எழும்பி அங்க நிக்கும் போது நீ எப்ப இறங்குறியோ கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹalleluya. Many times God says, ஆண்டவர் என்ன ஆண்டவர் இது, இந்த ஆத்மா போனா போதும். கர்த்தர் சொல்றார், இல்லையே அந்த ஆத்மா நான் உனக்கு கொடுத்துக்கிறேன், நீ எப்படி அதை விட்டுருவ? You need to fight for that soul, says God. You are a shepherd, you will fight for that sheep, says God. அநேக நேரத்தில் I feel like, Lord, I ஐயப்பா அது போனாலும் பரவாயில்ல, அந்த சபைக்கே போனா பரவாயில்ல, எனக்கு டார்ச்சர் இல்லாம இருக்கும். But God says no, you need to get down and fight. So இன்னைக்கு தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு கர்த்தர் பார்த்து சொல்றோம், don't be afraid of anything, you need to fight. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. People who are unmarried, fight for the spouse God is going to give you. People who are yet don't have a children, yet you do not have a children, fight for the children that God is going to give you. Don't settle, ah, அப்படின்லாம் இல்ல, நான் யுத்தம் செய்வேன், நான் விடமாட்டேன், எனக்காக, என் குடும்பத்திற்காக, என் பிள்ளைகளுக்காக, குமாரத்திகளுக்காக, என் வீடுகளுக்காக, என் சொத்துக்காக நான் யுத்தம் செய்வேன். I will fight, don't be afraid, because I have a mighty God. Hallelujah. Come on, fight for your health. Don't give up on your health. ஐயோ வீக் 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 விட்டுறாத. ஹalleluya. அதுவும் பாருங்க, அவன் என்ன பண்றானா உஷாரா, he put them together as families. ஏன்னா பக்கத்து வீட்டுக்காரன் கூட போட்டா இவன் சண்டை போட மாட்டான். குடும்பத்துக்காக விட்டா ரொம்ப முக்கியமான விஷயம். நான் எழுதியிருந்தேன், it's important to fight for your own and not fight within your own. புரியுதா? நீ நம்ம எப்படி தெரியுமா இருக்கிறோம், நம்ம ஆட்களுக்காக சண்டை போடுறத விட நம்ம ஆட்கள் கூடயே சண்டை போட்டுன்னு வரோம். இன்னைக்கு you know why there is no revival in our churches? இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் மத்தியில ஏன் எழுப்புதல் இல்லை ரிவைவல்னா, சண்டை எல்லாம் எங்க நடக்குது? நம்மளுக்குள்ளேயே தான் நடக்குது. எத்தனையோ மெயின் லைன் சபைகள் புரிஞ்சுக்கிறது, அவர் அந்த ஜாதி, இவங்க இந்த ஜாதி, இந்த ஜாதி ஒரு கூட்டம், அந்த ஜாதி ஒரு கூட்டம்.
அவர் பெந்தகோஸ்து, நான் சிஎஸ்ஐ, நான் கேத்தலிக், இப்படி நம்மளுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரிவுங்க. நம்மளுக்குள்ளேயே டினாமினேஷன் பிரிவு. நான் நகை போடுறவன், அவன் நகை போடாதவன். நான் வெள்ளை போடுறவன், அவன் கருப்பு போடுறவன். நான் முடி வச்சுக்கிறவன், அவன் மொட்டை வச்சுக்கிறவன். ஃபுல் டிவிஷன் தான். இன்னைக்கு நமக்காக நம்ம சண்டை போடாம நமக்குள்ள சண்டை போட்டுக்கிறோம். இன்னைக்கு சபை சபையா we need to fight for our own, and that's when God will fight for us. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? இன்னைக்கு this month the Lord is saying, I'm going to fight for you. உனக்காக, உன் பிள்ளைகளுக்காக நீ விடாத, எங்க பிரச்சனையை நீ போய் நில்லு. கர்த்தர் சொல்றாரு, அந்த இடத்துல நான் உனக்காக யுத்தம் செய்வேன். ஹல்லேலூயா. அது முக்கியமானது பாருங்க. அப்ப இந்த இருபதாவது வசனத்தை, சோ அவன் என்ன பண்றான், அடுத்த நாள்ல இருந்து என்ன பண்றான், நீங்க பதினாறு பதினேழு பதினெட்டு டைம் இருந்தா போய் வாசிங்க. அவர் என்ன பண்றாரு, பாதி நாளுக்கு பாதி பேர் வேலை செஞ்சாங்க, மீதி பேர் வந்து காவல் நின்னாங்க. சரியா? ஹாஃப் அண்ட் ஹாஃபா பிரிச்சிட்டாங்க. When people were guarding, people were working. அதே மாதிரி whoever was building and carrying materials, build பண்ற மெட்டீரியல் எல்லார் கையிலயும் என்ன பண்ணுது, ஒரு கத்தி இருந்துச்சு. சரியா? ஒருத்தர் வேலை செய்யும் போது ஒருத்தர் என்ன பண்ணாங்க, பாதுகாத்தாங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்க. சபையா when somebody is ministering, one team will have to be praying. ஒருத்தர் ஜெபம் பண்ணோம், ஒருத்தர் ஊழியம் பண்ணோம். திருப்பி அவங்க வந்து ஜெபம் பண்ணுவாங்க, இவங்க போய் ஊழியம் பண்ணுவாங்க. அதனால prayer and ministry goes hand in hand. அதுக்கு தான் நம்ம பிரேயர் ஹாலே வச்சிருக்கிறோம். ஆனா சில முகங்களை மட்டும் தான் நான் பிரேயர் ஹால்ல பாக்குறேன். பல முகங்களை நான் என்ன பண்றேன், பாக்குறதே கிடையாது பிரேயர் ஹால் பக்கம். சரியா? Why do we have a praying place? So that you will come, you pray, we fight. You fight, we pray. Hallelujah. கையில கத்தியும் வச்சுனுக்கிறான், கட்டடமும் கட்டுறான். இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க, praying and ministering goes hand in hand. அப்போ அவன் சொல்றான், இருபதாவது வசனத்தை வாசிங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வசனம், வாசிங்க இருபதாவது வசனம்.
நீங்கள் எவ்விடத்திலே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ
அதாவது என்ன ஆகுதுன்னா, எல்லாம் ஒரு ஒரு டிஸ்டன்ஸ்ல பத்து கேட்டு, எல்லாம் ஒரு ஒரு டிஸ்டன்ஸ்ல கேட்டு கட்டிட்டு இருக்காங்க. அப்ப அட்டாக் அப்படின்னு போது எப்படி இவங்க எல்லாம் ஒரே இடத்துக்கு வருவானுங்க? ஒரு இடத்துக்கு வந்து எப்படி யுத்தம் செய்வாங்க? அப்ப என்ன பண்றான், ஒரு எக்காலம் ஊதுற ஆள, he had a trumpet blower along with him. நெகேமியா பக்கத்துல ஒரு ட்ரம்பட் ப்ளோவரை வச்சுக்கிறான். வச்சுட்டு அவன் என்ன சொல்றான், when there is a attack, வாசிங்க. ஆ.
அவ்விடத்திலே வந்து எங்களோட கூடுங்கள்.
ம் திருப்பி வாசிங்க அத.
நீங்கள் எவ்விடத்திலே எக்கால சத்தத்தை கேட்கிறீர்களோ
எவ்விடத்துல எக்கால சத்தத்தை கேட்கிறீங்களோ, wherever you hear the where trumpet sound, uh,
அவ்விடத்திலே வந்து
come to that place,
எங்களோட கூடுங்கள்.
எங்களோட கூடுங்க.
நம்முடைய தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார் என்றேன்.
ஐயா, நான் இந்த வசனத்தை வாசிக்கும் போது கர்த்தர் என் கூட பேசியிருந்தான், you need to come to a place where the trumpet sounds. Trumpet அந்த எக்காலம் ஊதுற இடத்துக்கு நீ வந்துட்டீன்னா அங்க வந்து நீ சண்டை போடணும்னு போட்டுக்குதா? என்ன போட்டிருக்காங்க? நல்லா வசனம் வாசிங்க, என்ன போட்டுருது?
நம்முடைய தேவன்.
The Lord will fight for us. எக்காலம் ஊதுற இடத்துக்கு நீ வா, எக்காலம் ஊதப்படட்டும், கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார்.
ஆமென்.
எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. And the Lord clearly spoke to me that every Friday you will start a session where the trumpet will be blown. Trumpet எக்காலம் ஊதப்படனா is a place of worship.
கர்த்தரின் நாமத்தை உயர்த்தப்படுற இடத்துக்கு நீ வா, நீ ஆராதி, கர்த்தர் எங்க யுத்தம் பண்ணுமோ அவர் யுத்தம் பண்ணுவார். This is what God was talking to me. He said, every Friday, அப்ப நான் நான் I immediately called up Sabi. I said, Sabi, நம்ம God is telling me I want to do this, Sabi. ஏன்னா கர்த்தர் சொல்றாரு, நான் பா I called up, I book a place, ஏதாவது ஒன்று பண்ணுங்க. Every Friday we will come and worship while he fights. Hallelujah. எக்காலம் ஊதுற இடத்துக்கு வாங்க. இ- வெள்ளிக்கிழமை ஏழு மணி நீங்க வாங்க, வந்து பாருங்க. இங்க நீ யுத்தம் செய்வோம், கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார், நான் இங்க ஆராதனை செய்து கொண்டிருப்பேன். கர்த்தர் சொ- ஏன் எக்காலம் அந்த டேபிள மட்டும் போடுங்களேன். எக்காலம் எதுக்காக ஊதப்படுகிறது? பழைய ஏற்பாடுலயும் புதிய ஏற்பாடுலயும் எக்காலத்தை பற்றி என்ன சொல்லுகிறது பாருங்க. எக்காலம் ஊதப்படும் போது கர்த்தரின் பிரசன்னத்தை அறிவிக்க எக்காலம் ஊதப்பட்டது. Okay, the trumpet was blown to announce the presence of God. எக்காலம் ஊதப்பட்டது மக்களை ஒரே இடத்துக்கு கூடும்படியாக. To assemble, the trumpet was blown. Next, புதிய மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு எக்காலம் ஊதப்பட்டதான். Every new month beginning the trumpet was blown, and every festival, எல்லா ரிலிஜியஸ் ரிலிஜியஸ் ஃபெஸ்டிவலும் எக்காலம் ஊதப்பட்டது. யூபிலியின் ஆண்டை அறிவிக்க, announcing the jubilee year, okay, year of rest. Next, ஏதாவது பிரச்சனை, ஏதாவது யுத்தம்னா எக்காலம் ஊதப்பட்டது. நெக்ஸ்ட், எல்லா ஜெயத்திற்கு பிறகு, after every battle and victory the trumpets was blown. இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நியூ டெஸ்டமெண்ட். ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணப்படல. சாரி, இது எல்லாமே ஓல்ட் டெஸ்டமெண்ட், தப்பா சொல்லிட்டேன். நியூ டெஸ்டமெண்ட்ல அந்த இடங்கள் யூஸ் பண்ணல. புதிய ஏற்பாடுல எக்காலத்தை பத்தி பேசும்போது ஒன்னே ரெண்டு இடத்துல சொல்றாங்க எக்காலத்தை பத்தி. அது ஒண்ணுதான், இயேசுவின் வருகையின் நாளில் எக்காலம் ஊதப்படும். அந்த எக்காலம் இருக்கிறது பெரிய ஜெயமா இருக்கும். மரித்தவர்களாம் எழும்பும்படியாக எக்காலம் ஊதப்படும். அந்த நாட்கள்ல அந்த எக்காலம் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுக்கும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, இவ்வளவு நாள் எக்காலம் ஊதப்பட்டது வேற ஒரு காரியத்துக்காக. ஆனா இனிமேல் எக்காலம் ஊதப்படும் போது தேவ ராஜ யூத ராஜ சிங்கம் நம் வாழ்க்கையில் எழும்பி வரும்படியாக, மரித்தது எல்லாம் உயிர்ப்பிக்கும்படியாக எக்காலம் ஊதப்படும். கர்த்தர் அதை செய்வார். விசுவாசியா நல்ல கைகளை தட்டி இந்த எக்கால சத்தத்தை நான் கேட்கும் போது, when I hear the sound of the trumpet, the Lord will fight for me. கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார். ஷாதாராதார வேலர் யாதார பாஷ கேதரே வேலர. அதாவது the Lord was clearly talking to me. Start tround- sounding the trumpet on every Friday evening. Hallelujah. So every Friday evening, we're going to be there sounding trumpets. Trumpets னா ஒன்ன எக்காலத்தை ஊதுமா. We're going to be there to worship God. Hallelujah. எரிகோ கோட்டை எப்படி விழுந்ததோ எக்காலம் ஊதப்படும் போது, I want I I'm believing, நான் இந்த லென்ட் சீசன்ல நீங்க நான்வெஜ் சாப்பிடுறீங்க, சாப்பிடாம போங்க, அதெல்லாம் பத்தி நான் வரல. இந்த லென்ட் சீசன்ல it will be a time of sounding trumpet for us. எக்காலத்தை ஊதுகிற ஒரு காலகட்டம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் I'm going to be there to worship God along with you, and when we come there, I know the Lord's going to fight for us. Hallelujah.
நம்ம கர்த்தர் சமூகத்தில் எழுதினப்போ இந்த வாரம் கர்த்தர் சொல்லுகிறாரு, அப்பா கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். ஐயா உன்னை அவமானம் பண்ணாங்க, உன்னை நிந்தித்தாங்க, உன்னை கொன்னுடுவேன். நாங்க சிலர்லாம் எப்படி சொல்றாங்க, கொன்னுடுவேன், ஆ? கொன்னுடுவேன்னு சொல்லியிருக்கலாம். உன்னை பெரிய பயத்தை கொண்டு வரலாம். Today probably you're undergoing a big fear or a, a big rumor, probably you don't know what to do. But this morning the Lord is saying, you know what? I'm going to fight for you. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. I'm going to fight for you. Now even as we partake in the Lord's table right now, I truly believe the Lord's going to fight. அது ரொம்ப முக்கியமான விஷயம். The Lord is saying, oh, come on, don't give up. I will fight for you when you fight for your family. Hallelujah. Nehemiah says, people who are there watching live everywhere, Nehemiah என்ன சொல்றாரு? Fight for your children, fight for your wives, fight for your husbands, fight for your jobs, fight for your family. And you know what? Our fight ன்னு சொன்னாலும் ஃபைட் பண்ண வருது யாரு? Hallelujah.